السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيد المرسلين وعلى آله وصحبه ومن تبعهم بإحسان إلى يوم الدين. أما بعد. அன்புக்குரிய சகோதரர்களே, மாதாந்தம் அறிஞர் சாலிஹ் அல் ஃபௌசான் அவர்களுடைய கிதாபு தௌஹீத் என்ற நூலை தொடராக நாங்கள் விளங்கி வருகின்றோம். அதன் 11வது அமர்விலே இன்று நாம் வீற்றிருக்கின்றோம். கடந்த சில வாரங்களாக, சில மாதங்களாக தௌஹீதுடைய வகைகளிலே இரண்டாவது வகையாகிய உலூஹியத், அல்லாஹுடைய இறைமை கோட்பாடு சம்பந்தப்பட்ட முக்கியமான சில விஷயங்களை நாங்கள் பார்த்து வந்தோம். அது ஒரு நீண்ட ஒரு தலைப்பு, நிறைய விஷயங்கள் உள்ளடக்கப்பட வேண்டிய ஒரு தலைப்பு என்ற அடிப்படையில் அது சம்பந்தமாக நிறைய உபதலைப்புகளிலே நூலாசிரியர் அவர்கள் பேசியிருக்கின்றார்கள். அதனுடைய மற்றும் இரண்டு தலைப்புகளை நாங்கள் இன்றைய தினம் பார்த்துவிட்டு இன்ஷா அல்லாஹ் அடுத்த நிகழ்ச்சியிலிருந்து தௌஹீதுடைய மூன்றாவது வகையாகிய அல்லாஹுடைய பெயர்கள் பண்புகளிலே அவனை ஒருமைப்படுத்தக்கூடிய முறையை பற்றி நாங்கள் பார்ப்போம். இன்றைய தினம் நாங்கள் பார்க்கவிருக்கக்கூடிய முக்கியமான விஷயங்களில் ஒன்று தான் லா இலாஹ இல்லல்லான்ற கலிமாவை ஏற்றுக்கொண்ட நாம் அதிலே முக்கியமான ஒரு பகுதி தான் சட்டம் இயற்றக்கூடிய அதிகாரம் அல்லாஹ் தாலாவுக்கு மட்டும்தான் என்ற அந்த பகுதியை நாங்கள் விளங்க இருக்கின்றோம். எங்களுக்கு தெரியும், பொதுவாக சட்டம் இயற்றக்கூடிய அதிகாரம் மார்க்கத்திலே எந்த ஒன்றையும் அது ஹலால் அல்லது ஹராம் என்று தீர்மானிப்பதோ அல்லது வாஜிபா அல்லது சுன்னத்தா என்று தீர்மானிப்பதோ அது வணக்கமா இல்லையா என்று தீர்மானிப்பதோ இந்த மார்க்கத்துடைய எல்லா சட்டத்திட்டங்களையும் தீர்மானிக்கக்கூடிய அதிகாரம் அல்லாஹ் தாலாவுக்கு மாத்திரம்தான் இருக்கின்றது. லா இலாஹ இல்லல்லான்ற கலிமாவை ஏற்றுக்கொண்டவர் அல்லாஹ் தான் உண்மையாக வணங்கப்பட தகுதியானவன் என்ற அந்த விஷயத்தை ஏற்றுக்கொண்ட ஒருவர் அடுத்த கட்டமாக ஏற்றுக்கொள்ள வேண்டிய பகுதிகளில் ஒன்று தான் சட்டம் இயற்றக்கூடிய அதிகாரம் அல்லாஹ் தாலாவுக்கு மாத்திரம்தான் இருக்கின்றது. அது நம்பிக்கை சம்பந்தப்பட்ட, அகீதா சம்பந்தப்பட்ட என்னென்ன விஷயங்கள் நம்ப வேண்டும் என்ற விஷயங்களிலையும் தான், அதே போன்று ஃபிக்ஹுடைய சட்டத்திட்டங்களிலே வணக்க வழிபாடுகள், கொடுக்கல் வாங்கல்கள், திருமண சட்டத்திட்டங்கள், இது போன்ற உலக வாழ்க்கையுடன் சம்பந்தப்பட்ட விஷயங்களாக இருந்தாலும் அனைத்திலேயுமே அந்த சட்டம் இயற்றக்கூடிய அதிகாரம் அல்லாஹ் தாலாவுக்கு மாத்திரம்தான் இருக்கின்றது. எனவே அல்லாஹ் தாலா ஹலாலாக்கிய ஒன்றை தவிர வேறு யாருக்கும் எந்த ஒன்றையும் ஹலாலாக்கவும் முடியாது. அல்லாஹ் தாலா ஹராமாக்கியதை தவிர வேறு யாருக்கும் எந்த ஒன்றையும் ஹராமாக்கவும் முடியாது.
அந்த விஷயத்தில் அல்லாஹ் தஆலா அந்த அதிகாரத்தை யாருக்குமே கொடுக்கவில்லை. எந்த அளவுக்கு என்றால் படைப்பினங்களிலே மிகச் சிறந்த மனிதர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கூட அல்லாஹ் தஆலா கண்டிக்கின்றான். யா அய்யுஹன் நபியு லிம துஹர்ரிமு மா அஹல்லல்லாஹு லக, அல்லாஹ் உங்களுக்கு ஹலாலாக்கியதை நீங்கள் ஏன் ஹராமாக்கி கொள்கின்றீர்கள் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கூட அல்லாஹ் தஆலா கண்டிக்கின்றான். இன்னொரு வசனத்திலே சொல்கின்றான், அந்த நபி அவர்கள் எங்கள் மீது நாங்கள் சொல்லாத விஷயங்களிலே இட்டுக்கட்டாக சொன்னால், வலோ தகவ்வல அலைனா பாதல் அகாவில் லஅஹத்னா மின்ஹு பில் யமீன், அவரை நாங்கள் வலக்கரத்தால் பிடித்து சும்ம லகத்தஅனா மின்ஹுல் வத்தீன், அவருடைய நாங்கள் குரல் வரையை துண்டித்து விடுவோம் என்று, அதாவது தண்டிப்போம் என்ற அடிப்படையில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கே அல்லாஹ் எச்சரிக்கை செய்கின்றான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பொறுப்பு கூட அல்லாஹ் இறக்கிய சட்ட திட்டங்களை மக்களுக்கு எத்தி வைப்பது தான் அவர்களுடைய பொறுப்பு. அதனை நடைமுறைப்படுத்தி காட்டுவது, செயன்முறைப்படுத்தி காட்டுவது, அதனை மக்களுக்கு எத்தி வைப்பது தான் நபியுடைய பொறுப்பை தவிர அவர்களுக்கு தனியாக சட்டம் இயற்றக்கூடிய அதிகாரம் நபி அவர்களுக்கு கூட இல்லை என்பதை எங்களுக்கு விளங்கிக் கொள்ளலாம். அல்லாஹ் தஆலா குர்ஆன் ஒரு இடத்துல சொல்கின்றான், வலா தகூலு லிமா தசிஃபு அல்சினத்துக்குமுல் கதிப ஹாதா ஹலாலுன் வஹாதா ஹராமுன் லிதஃப்தரு அலல்லாஹில் கதிப். அல்லாஹு மீது பொய்யை இட்டு கட்டுவதற்காக வேண்டி உங்களுடைய நாவுகள் வர்ணிக்கக்கூடிய அமைப்பில் இது ஹலால் இது ஹராம் என்பதாக நீங்கள் சொல்ல வேண்டாம் என்பதாக அல்லாஹ் தஆலா உங்களுடைய நாவுகள் பொய்யாக வர்ணிக்கக்கூடிய அமைப்பில் இது ஹலால் இது ஹராம் என்று நீங்கள் கூற வேண்டாம் என்பதாக அல்லாஹ் தஆலா தடை செய்கின்றான். அதாவது மனோ இச்சையை பின்பற்றி நாங்களாக எங்களுடைய புத்தியை பாவித்து பகுத்தறிவை பாவித்து இது சமூகத்துக்கு நல்ல ஒரு விஷயம், எனவே இது ஹலால், இது சமூகத்துக்கு இதனால் சமூகத்துக்கு கேடு வருகிறது, எனவே இது ஹராம் என்று சொல்லி நாங்களாக தீர்மானிக்க முடியாது என்பதைத்தான் அல்லாஹ் தஆலா இந்த வசனத்தில் சுட்டி காட்டுகின்றான். இன்னொரு இடத்துல அல்லாஹ் தஆலா சொல்கின்றான், அதாவது குல் அரஐத்தும் மா அன்ஸலல்லாஹு லக்கும் மிர் ரிஸ்கின் ஃபஜஅல்தும் மின்ஹு ஹராமன் வ ஹலாலா. நபியை நீங்கள் கூறுங்கள், மா அன்ஸலல்லாஹு லக்கும் மிர் ரிஸ்கின், அல்லாஹ் தஆலா உங்களுக்கு இறக்கிய அந்த ரிஸ்கிலிருந்து நீங்களாக ஃபஜஅல்தும் மின்ஹு ஹராமன் வ ஹலாலா, அதிலிருந்து நீங்களாகவே சிலதை ஹராமாகவும் சிலதை ஹலாலாகவும் ஆக்கிக் கொண்டீர்கள். குல் நபியை நீங்கள் கேளுங்கள், அல்லாஹு அதினலக்கும், அதுக்கு அல்லாஹ் தஆலா தான் உங்களுக்கு உத்தரவு தந்தான், அனுமதி தந்தான். அம் அலல்லாஹி தஃப்தரூன், அல்ல நீங்கள் அல்லாஹ் மீது இட்டு கட்டுகின்றீர்களா? எனவே அல்லாஹ் தஆலா குர்ஆன் ஹதீஸின் மூலமாக அல்லாஹ் எங்களுக்கு ஹலாலாக்கிய ஒன்றை தவிர எங்களுக்கு எந்த ஒன்றையும் ஹலாலாக்க முடியாது. அல்லாஹ் தஆலா ஹராமாக்கிய ஒன்றை தவிர எங்களுக்கு எந்த ஒன்றையும் ஹராமாக்க நாங்களாக முன்வந்து எங்களுடைய புத்திகளை பயன்படுத்தி அல்லது எங்களுடைய மூதாதையர்கள் சொல்லியிருக்கின்றார்கள் என்ற அடிப்படையை பயன்படுத்தி இது போன்ற காரணங்களால் எங்களுக்கு அதில் சட்டம் இயற்றக்கூடிய அதிகாரம் யாருக்குமே இல்லை என்பதை அல்லாஹ் தஆலா தெளிவாக சொல்கின்றான். எனவே குர்ஆனுடைய ஹதீஸுடைய ஆதாரங்களும் இல்லாமல் எந்த ஒன்றையும் நாங்கள் தீர்மானிக்க முடியாது. இங்கே ஒரு பிரச்சனை வரலாம். சில நேரத்தில் நபியுடைய காலத்தில் இல்லாத நவீன பிரச்சனை நிறைய இன்றைக்கு இருக்குது.
குர்ஆன்ல ஹதீஸ்ல நேரடியான தீர்ப்பு வராத எத்தனையோ பிரச்சனைகள் இன்றைய காலத்தில் இருக்குது. அப்ப இவைகளுக்கெல்லாம் நேரடியாக குர்ஆன்ல ஹதீஸ்ல தீர்ப்பு இல்லையே, அப்ப எப்படி நாங்கள் இவைகளை நாங்கள் தீர்மானிக்கிறது? இவைகளை நாங்கள் ஒன்று ஹராமண்டோ அல்லது உலகத்தில் வரக்கூடிய எந்த ஒரு புதிய ஒரு கருவியாக இருக்கலாம், எந்த ஒரு புதிய ஒரு விஷயமா இருக்கலாம், எல்லாத்துக்குமே மார்க்கத்தில் ஒரு சட்டம் இருக்குது. அப்ப அந்த சட்டத்தை நாங்கள் எப்படி எடுக்கிறதுன்னு சொன்னால், நாங்களாக எங்களுடைய மனோ இச்சையை பின்பற்றி அல்லது வந்து நாங்களாக தீர்மானிக்கிற அதில் இருக்கக்கூடிய சாதக பாதங்களை மட்டும் நாங்கள் பார்த்துவிட்டு இது ஹராம் இது ஹலால்னு தீர்மானிக்க முடியாது. அது சம்பந்தமான ஏதாவது ஒரு அடிப்படை குர்ஆனில் இல்லாட்டி சஹீஹான ஹதீஸில் இருக்கும். என்று அல்லாஹ் தஆலா சொல்றேன், இந்த மார்க்கத்தை நாங்கள் எந்த ஒன்றையும் விட்டு வைக்கலன்னு சொல்றான். மார்க்கம் பரிபூர்ணமானது. எனவே காலத்துக்கு காலம் புதிய புதிய விஷயங்கள்லாம் வரக்கூடிய நேரத்தில் அது சம்பந்தமான சட்ட திட்டங்களுடைய ஒரு அடிப்படை குர்ஆனில் இல்லாட்டி சஹீஹான ஹதீஸில் நிச்சயமா இருக்கும். அதை நாங்கள் தேடி பார்த்து அதோட ஒப்பிட்டு பார்த்து அதை வச்சு தான் நாங்கள் முடிவெடுக்கணுமே தவிர எங்களுடைய மனோ இச்சை பிரகாரம் அதில் அவர் இருக்கக்கூடிய சாதக பாதகங்களை வைத்து நாங்களாக முடிவெடுப்பது வந்து எங்களுக்கு அனுமதிக்கப்பட்ட ஒரு விஷயம் அல்ல என்று அல்லாஹ் தஆலா சொல்கின்றான். இதனை தெளிவாக இன்னொரு இடத்துல சொல்கின்றான், அம்லஹும் ஷுரகாஉ ஷரஉ லஹும் மினத்தீனி மாலம் யஅதன் பிஹில்லா. அல்லாஹ் தாலா அனுமதிக்காத விஷயங்களை மார்க்கத்தில் அவர்கள் மார்க்கமாக ஆக்கிக் கொள்வதற்கு அப்படி ஆக்கிக் கொள்ளக்கூடிய அந்த அல்லாஹ்வுக்கு நிகரானவர்கள் இணையாளர்கள் அவர்களுக்கு இருக்கின்றார்களா என்று. அதாவது என்ன சொல்ல வருகின்றான், இந்த மார்க்கத்தில் தாங்கள் நினைத்தது போன்று நினைத்ததை ஹராம் என்று நினைத்ததை ஹலால் என்று தீர்மானிக்கக்கூடியவர்களெல்லாம் அல்லாஹ் தாலாவுடன் போட்டி போடக்கூடிய அமைப்பில் மார்க்க சட்டங்களை உருவாக்குவது அல்லாஹுடைய பொறுப்பு. எனவே அந்த விஷயத்தில் அல்லாஹ்வுக்கு நிகராக முயற்சிக்கின்றார் என்ற அடிப்படையிலே அல்லாஹ் கேட்கின்றான், அம்லஹும் ஷுரக்கா, அவர்களுக்கு இணையாளர்கள் இருக்கின்றார்களா, ஷரஉ லஹும் மினத்தீனி மாலம் யஅதம் பிஹில்லா, அல்லாஹ் தஆலா அனுமதிக்காதவைகளை மார்க்கத்திலிருந்து அவர்களுக்கு மார்க்கமாக்கி கொடுப்பதற்கு அல்லாஹ் தஆலா அனுமதிக்காத விஷயங்கள் இதெல்லாம் மார்க்கம், இதெல்லாம் இந்த விஷயங்கள்லாம் மார்க்கத்தில் இருக்குது, இதெல்லாம் இப்படியெல்லாம் இபாதத் இருக்குன்னு சொல்லி அல்லாஹ் தஆலா அனுமதிக்காத விஷயம் அல்லாஹ் தஆலா எப்படி அனுமதிப்பான்? ஒன்று அவனுடைய வேதத்தின் மூலமாக அல்லது நபியுடைய ஹதீஸ்களின் மூலமாக அனுமதிப்பான். இப்படி அனுமதிக்காத ஒரு விஷயத்தை மார்க்கமாக்குவதற்கு அவர்களுக்கு அப்படி ஆக்கி கொடுக்கக்கூடிய இணையாளர்கள் இருக்கின்றார்கள் என்று அல்லாஹ் தஆலா சொல்கின்றான். இன்னொரு இடத்துல அல்லாஹ் தஆலா சொல்கின்றான், இவ்வாறு மார்க்கத்தில் நினைத்த மாதிரி பேசிக்கொண்டு மார்க்கத்தில் வந்து அல்லாஹ் தஆலாவுடைய அதிகாரம் இல்லாமல் அல்லாஹ்வுடைய அனுமதி இல்லாமல் சுயமாக அதிகாரத்தை கையில் எடுத்து மார்க்கத்தில் ஹராம் ஹலாலாக்கக்கூடியவர்கள் அவர்களை யாரெல்லாம் பின்பற்றுகின்றார்களோ அவர்களை பார்த்தும் அல்லாஹ் தஆலா சொல்கின்றான், வைன் அத்தஅத்துமூஹும், அவர்களை நீங்கள் பின்பற்றினீர்கள் சொன்னால் இன்னக்கும் லமுஷ்ரிகூன், நீங்களும் அவர்கள் இணையாளர்களாக நீங்கள் இணை வைக்கக்கூடியவர்களாக மாறிவிடுவீர்கள். இது எந்த சந்தர்ப்பத்தில் சொல்லுகின்றான்? அதாவது வலா தக்குலு மிம்மாலம் யுத்கரிஸ்முல்லாஹி அலைஹி வ இன்னஹு லஃபிஸ்க், அல்லாஹுடைய பேர் சொல்லப்படாத எந்த ஒரு பிராணிகளை நீங்கள் அதை உண்ண வேண்டாம். அந்த விஷயத்தை அது வந்து அசுத்தமான என்று சொல்லிவிட்டு சொல்கின்றான். இந்த விஷயத்தில் வந்து சந்தேகங்கள் ஏற்படுத்தக்கூடிய அமைப்பில் அல்லது ஹராமானுடைய ஹலாலாக்கக்கூடிய அமைப்பில் வந்து வைன்ன ஷயாத்தின லய்யூஹூன இலா அவுலியாஹிம் லியுஜாதிலுக்கும், ஷைத்தான்கள் உங்களுடன் அவர்கள் தர்க்கிப்பதற்காக தங்களுடைய நேசர்களுக்கு வந்து சில விஷயங்களை ரகசியம் அறிவிக்கின்றார்கள். அதன் மூலமாக ஹராமான ஒன்றை ஹலாலாக்க பார்க்கின்றார்கள். அப்படிப்பட்டவர்களுக்கு நீங்கள் வைன் அத்தாத்துமூஹும், அவர்களுக்கு நீங்கள் அதாவது கட்டுப்பட்டு நடந்தீங்கன்னு சொன்னால், வழிபட்டு நடந்தால் இன்னக்கும் லமுஷிரிக்கூன், நீங்களும் அல்லாஹ் ஷிர்கு வைக்கிறீங்க. எப்படி ஷிர்கு வைக்கிறீங்க? அல்லாஹுடைய அதிகாரத்தை நீங்கள் அந்த ஷைத்தான்களுக்கு அல்லது ஷைத்தானுடைய அந்த தூண்டுதலால் பேசக்கூடிய மனிதர்களுக்கு நீங்கள் கொடுக்கின்றீர்கள். ஷரா வந்து அல்லாஹ் தாலாவுக்கு அனுமதி, அல்லாஹுடைய அதிகாரத்தில் இருக்கக்கூடிய ஒன்று, ஹராம் ஹலாக்கக்கூடியவன் அவன். எனவே அவனை போன்று நாங்கள் என்ன செய்கின்றோம் என்றால், இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய மனிதர்களுக்கு கட்டுப்பட்டோம் என்றால் அல்லாஹுடைய இடத்தில் நாங்கள் அவங்களை கொண்டு போய் வைக்கிற மாதிரி சொல்கின்றார்கள். அல்லாஹ் தஆலா இன்னொரு குர்ஆன்ல ஒரு வசனத்தில் சொல்கின்றான், இத்தஹது அஹ்பாரஹும் வருஹுபானஹும் அர்பாபம் மின் தூனில்லா. அவர்கள் தங்களுடைய அந்த யூத மதகுருகளையும் கிறிஸ்தவ மதகுருகளையும் வந்து அல்லாஹ் அல்லாத இரட்சகர்களாக எடுத்துக்கொண்டார்கள். அதே போன்று வல் மசீஹ் இப்னு மரியம், மரியமுடைய மகன் ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களையும் அல்லாஹ் அல்லாத இரட்சகன் எடுத்துக்கொண்டார்கள். வமா உமிரு இல்லா லியஅபுது இலாஹன் வாஹிதா, அவர்கள் ஒரே இறைவன் அல்லாஹ் தாலாவை மாத்திரம்தான் வணங்க வேண்டும் என்றே தவிர அவர்கள் ஏவப்படவில்லை. லா இலாஹ இல்லாஹு, உண்மையாக வணங்கப்படக்கூடிய அவனை தவிர வேறு யாரும் இல்லை. சுப்ஹானஹு அம்மா யுஷ்ரிகூன், அவர்கள் இணை வைப்பதை விட்டும் அல்லாஹ் தாலா பரிசுத்தமானவன், தூய்மையானவன். இந்த வசனம் இறங்கிய நேரத்தில் வந்து ஓதிக்காட்டு நேரத்தில் வந்து கிட்ட நிற்கிறாங்க ஏற்கனவே கிறிஸ்தவ மதத்தில் இஸ்லாத்துக்கு வந்த அதீபுன் ஹாத்திம் ரலியல்லாஹு அவர்கள். அவர்கள் இந்த ஆயத்தை கேட்ட உடனே ரசூலுல்லாஹ்ட்ட குறுக்கிட்டு சொல்றாங்க, யா ரசூலல்லாஹ் இன்னா லஸ்னா நஅபுதுஹும், நாங்கள் அவங்கள வணங்கல்ல. அதாவது இவங்க இந்த ஆயத்திலிருந்து அவங்க விளங்கின அவங்களுடைய இந்த ஒரு தவறான ஒரு விளக்கம் என்று அவங்க நினைச்சிட்டாங்க. இபாதத் என்றால் வணக்கம் என்று சொன்னால் அதாவது சுஜூது செய்கிறது, ருக்கு செய்கிறது, கை கூப்புறது, இது மாதிரி இந்த விஷயங்கள் மட்டும், தொழுகிறது, நோம்பு பிடிக்கிறது மட்டும்தான் வணக்கம் நினைச்சு கொண்டாங்க. எனவே நாங்கள் அப்படி யாருக்கும் அவங்களுடைய சிலைகளுக்கு நாங்கள் என்ன செய்யறல, எங்களுடைய மதகுருமாரில் நாங்கள் வழிபடுறதல்ல, அவனுக்கு நாங்கள் சுஜூது செய்யறல்ல, அவனுக்கு ருக்கு செய்யறல, அந்த மாதிரி விளக்கத்தில் சொல்றாங்க. இன்னா லஸ்னா நஅபுதுஹும், நாங்கள் யாரும் அவங்க என்ன செய்யல, நாங்கள் வணங்குறல அப்படின்னு சொன்னாங்க. அப்போ சொன்ன நேரத்தில் வந்து ரசூலுல்லாஹ் என்ன சொல்றாங்க, திருப்பி கேட்குறாங்க, அலைசு யுஹில்லூன மா ஹர்ரமல்லாஹ் ஃபத்துஹில்லூனஹு, அதை அல்லாஹ் தாலா ஹராமாக்கி கொண்டு அவங்க ஹலாலாக்கி நீங்களும் அதை ஏற்றுக்கொண்டு ஹலாலாக்குறீங்களா இல்லையா? அப்போ அவங்க அவர் சொன்னார் ஆமான்னு சொல்கின்றார்கள். கால பலா. அப்போ சொன்னாங்க வந்து வைஹர்ரிமுன மா அஹல்லல்லாஹு ஃபத்துஹர்ரிமுனஹு, அல்லாஹ் ஹலாலாக்கி கொண்டு அவர் அங்கே ஹராமாக்கி அதை நீங்களும் ஏற்றுக்கொண்டு ஹராமா எடுக்கிறீங்க தானே. அப்போ சொன்னாங்க ஃபத்தில்க இபாதத்துஹும், அது வந்து அதுவும் ஒரு அவர்களை வணங்குற மாதிரி தான். இதுக்கு சொல்லுவாங்க அரபுல வந்து அக்கீதாவுடைய பாடத்தில் ஷிர்கு தாஅத்துன்னு சொல்லி, அல்லாஹ் தாலாவுடைய இடத்துல அல்லாஹுக்கு மாத்திரம் வழிபட வேண்டிய இடத்துல அவனுக்கு சரியா நிகராக இன்னொருத்தருக்கு வழிபடுவது, அல்லாஹுக்கு வழிபடுவதை போல் இன்னொருத்தருக்கு வழிபடுவது. இந்த ஹதீஸ் வந்து சஹீஹா லைஃப் நிறைய கருத்து வேற்றம் இருக்குது. அதை சில அறிஞர்கள் பலவீனம் என்று சொல்லியிருக்கிறார்கள். அப்படி பலவீனம் என்று சொன்னாலும் இந்த கருத்து, இந்த ஆயத்துக்கு இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு, அதே போன்று ஹுதைஃபா ரலியல்லாஹு அன்ஹு, அதே போன்று தாபிஈன்கள் ஹசன் பஸ்ரி ரஹிமஹுல்லா, லஹாக் ரஹிமஹுல்லா போன்றவர்கள், அது பிறகு வந்து நிறைய கிட்டத்தட்ட இஜ்மா என்று சொல்லப்படக்கூடிய அளவுக்கு அநேகமான தஃப்சீர் கலை அறிஞர்களுடைய கருத்து இந்த வசனம் குறிப்பது இதுதான். சட்டம் இயற்றக்கூடிய அதிகாரத்தில் வந்து நாங்கள் அல்லாஹ்வுக்கு நிகராக யாரையும் வைக்கக்கூடாது என்பதைத்தான் இந்த வசனம் குறிக்கின்றது என்பதை வந்து அநேகமான கிட்டத்தட்ட இஜ்மா என்று சொல்லப்படக்கூடிய அளவுக்கு எல்லோருடைய தஃப்சீர் கலை அறிஞர் அனைவருடைய கருத்தும் இது இருந்து கொண்டிருக்கின்றது. எனவே இது முக்கியமாக வந்து இந்த விஷயம் மிகவும் கடுமையாக எச்சரிக்கை செய்யப்படக்கூடிய விஷயங்கள் உண்டு. ஒரு சந்தர்ப்பத்தில் வந்து அதாவது அப்துல்லா இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹுமா வந்து இந்த ஹஜ்ஜில் வச்சு, அதாவது எங்களுக்கு தெரியும் ஹஜ்ஜுடைய மாதங்களில் வந்து உம்ரா செய்துட்டு அந்த நியத்தில் அப்படி ஹஜ் செய்யக்கூடிய தமத்து முறை ஒன்று இருக்குது. அப்போ ஹஜ்ஜுடைய மாதங்கள் என்று சொல்லக்கூடிய நாங்கள் ஷவ்வால், அதே போன்று துல்காதா, துல்ஹிஜ்ஜா மாதத்துடைய முதல் 10 தேதி, இதுதான் ஹஜ்ஜுடைய மாதங்களுடைய காலப்பகுதி. இந்த காலப்பகுதியில் உம்ரா செய்யலாம்ன்ற ஒரு கருத்துண்டு பொதுவாக இருக்குது, நபி அவங்க அனுமதிச்சிருக்கிறாங்க. அப்போ இதை பற்றி வந்து அப்துல்லா இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அவங்க சொன்ன நேரத்தில் வந்து தாபிஈங்களோட தான் உர்வத் இப்னு ஜுபைர் ரலியல்லாஹு அன்ஹு ரஹிமஹுல்லாஹ் அவர் வந்து குறுக்கிட்டு கேட்குறாங்க வந்து இந்த விஷயத்தை வந்து அபூபக்கர் உமர் போன்றவங்க தடுத்திருக்கிறாங்க. அவங்க வந்து உங்களை விட அவங்க அறிவாளி, உங்களை விட அவங்க தான் பின்பற்ற தகுதியானவங்க, அவங்க இதை தடுத்திருக்கிறாங்க, நீங்கள் எப்படி இதை வந்து அனுமதிக்கிறீங்கன்னு கேட்குறாங்க உர்வத் இப்னு ஜுபைர் ரலியல்லாஹு அன்ஹு. அந்த உர்வத் இப்னு ஜுபைர் ரஹிமஹுல்லாஹ் இப்னு அப்பாஸ் கேட்டதாக வருது. அப்போ இந்த செய்தி கேள்விப்பட்ட நேரத்தில் வந்து இப்னு அப்பாஸ் சொல்கிறாங்க வந்து அராஹும் சயஹ்லிகுன், அவங்க அழிய போகிறாங்க நான் நினைக்கிறேன்னு சொல்கிறாங்க. மக்களை பார்த்து சொல்கிறாங்க. அக்கூலு கால நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நான் அந்த நபி அவங்க சொன்ன நான் சொல்கிறேன், வயக்கூலு நஹா அபூபக்கர் வ உமர், அபூபக்கர் உமர் தடுத்தாங்கன்னு இவர் சொல்றாருன்னு சொல்லி. அப்படின்னா நான் என்ன சொல்ல வராங்க, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அனுமதிச்சாங்கன்னு சொல்லி நான் சொல்கிறேன், நபி அவங்க அல்லாத வேறொரு மனிதர் வந்து தடுத்தாங்கன்னு சொல்லி இவர் சொல்றாரு என்ன சொல்லி இந்த முஸ்னத் அஹ்மதுல வரக்கூடிய இந்த சம்பவத்தில் வந்து இவங்க சொல்றாங்க. அப்போ இது என்ன சொல்ல இந்த காட்ட வருதுன்னு சொன்னால், அல்லாஹுடைய ரசூலுடைய இடத்துக்கு வேறு யாரையும் கொண்டு வந்து வைக்க முடியாது. அது அபூபக்கர் உமர் ரலியல்லாஹு அன்ஹு போன்ற அவ்வளவு பெரிய சஹாபாக்களா இருந்தாலும் கூட அவங்க ஏதோ இஜ்திஹாதில் சொல்லியிருப்பாங்க. ஆனால் அந்த இஜ்திஹாத் அடிப்படை சொன்னேன்னு சொன்னாலும் அதை விட தெளிவாக குர்ஆன்ல ஹதீஸில் வந்தால் அதுக்கு தான் நான் முக்கியத்துவம் கொடுப்போம். இந்த விஷயத்தை நான் மிச்சம் கவனம் எடுக்க வேண்டிய ஒரு பகுதி இது. இமாம் அஹ்மது பின் ஹம்பல் ரஹிமல்லா சொல்றாங்க வந்து அஜிப்து லிகௌமின், அதாவது அஜிப்து லிகௌமின் அரஃபுல் இஸ்னாத வசிஹத்தஹு யத்ஹபுன இலா ரஇ சுஃபியான். அதாவது ஹதீஸுடைய அறிவிப்பாளர் வரிசையுடைய அந்த தராதரம் அது சரியான சஹீஹான ஹதீஸனை தெரிஞ்சுக்கண்டு அதுக்கு பின்னால் அந்த ஹதீஸை பின்பற்றாமல் சுஃபியான் சோரி ரஹ்மத்துல்லாஹி அந்த அவருடைய கருத்துக்கு போகிறாங்க, அவருடைய கருத்து எடுக்க போகிறாங்க. இவங்களை பற்றி எனக்கு ஆச்சரியமாய்க்கின்றாங்க. என்ன சொல்ல வராங்கன்றால், தெளிவாக குர்ஆன்ல ஹதீஸில் ஆதாரம் இருக்க செல்ல வந்து குர்ஆன் ஹதீஸ் அல்லாத வேறொரு மனிதர் சொல்லக்கூடிய கருத்தை இவங்க கண்மூடித்தனமாக பின்பற்ற போகிறாங்களே என்று ஆச்சரியப்படுகிறாங்க இமாம் அஹ்மது பின் ஹம்பல் ரஹிமஹுல்லாஹ்.
அப்போ இது வந்து அந்த சஹாபாக்கள் அவ்வளோ பெரிய இமாம்களுக்கு அந்த நிலைன்னு சொன்னால் ஏனையவர்கள் அது மிகவும் மோசமான ஒன்றாக மாறிடும். நாங்கள் எப்போயுமே வந்து குர்ஆன் ஹதீஸுக்கு மாத்தமாக எந்த ஒரு அறிஞர் சொன்னாலும் நாங்கள் இந்த எங்களுக்குள்ள பிரச்சனைகள் ஒன்று முக்கியமான ஒன்று தான், யாராவது ஒரு இமாமை மட்டும் குறிப்பாக எடுத்து அவரை மட்டும் தான் நாங்கள் பின்பற்றுவோம் என்ற அமைப்பில் அவர் சொன்னால் சரியாக தான் இருக்கும். அவர் பெரும்பாலும் அவர் சும்மா சொல்ல மாட்டார், குர்ஆன் ஹதீஸை ஆய்வு செஞ்சு தான் சொல்லுவார். சரி, சந்தேகமே இல்லை, யாருமே எந்த ஒரு இமாமும் வந்து வேண்டுமென்றே குர்ஆன் ஹதீஸுக்கு மாத்தமாக ஒரு நாளும் சொல்ல மாட்டாங்க. அப்படி சொல்லக்கூடியவர் யாரையும் அல்லாஹ் தஆலா இப்படி இந்த அளவுக்கு பெரிய இமாமாக வச்சிருக்க மாட்டான். வேண்டுமென்றே குர்ஆன் ஹதீஸில் மாத்தமாக சொல்லக்கூடியவங்க. ஆனால் அவங்க மனிதர்கள். நாங்கள் எல்லா இமாம்களையுமே புரிஞ்சு நடக்கணும், எல்லாரையும் மதித்து நடக்கணும். எங்களுடைய குர்ஆன், நாங்கள் குர்ஆன ஹதீஸை விளங்குறதுல மிகப்பெரிய ஒரு துணையாக இருக்கக்கூடிய அவங்க இமாம்கள். அந்த இமாம்கள் ஒரு நாள் நாங்கள் அவமதிக்கக்கூடாது. அந்த இமாம்களுக்கு மத்தியில் ஒரு இமாமை மட்டும் குறிப்பாக நாங்கள் இவரை மட்டும்தான் பின்பற்றுவோம், இவருடைய மதுஹபை மட்டும்தான் நாங்கள் பின்பற்றுவோம் இருந்தோன்னு சொன்னால் அப்போ அடுத்த எல்லா இமாம்களையும் நாங்கள் அவமதிக்கிற மாதிரி அது பிடிவாதம். அது இப்படி இருக்கக்கூடாது. ஆனால் பொதுவாக இமாம்களுடைய கருத்துக்கள் வந்து நாங்கள் குர்ஆன் ஹதீஸ் எங்களுக்கு நிச்சயமாக தேவை. நாங்கள் இமாம்கள் ஒரு நாளும் உதாசீனப்படுத்தக்கூடாது. எங்களுக்கு இந்த குர்ஆனும் ஹதீஸும் எங்களுக்கு வந்து சேர்ந்துட்டு எங்களுக்கு சும்மா வானத்தில் வந்து சேரல. அந்த இமாம்கள் தான் அந்த குர்ஆன் ஹதீஸை பின்பற்றிட்டு அதை படித்து அதுக்குரிய விளக்கங்களை சொல்லி எங்களுக்கு தந்திருக்கிறாங்க. எனவே அவங்கள வந்து நாங்கள் குர்ஆனுக்கு ஹதீஸுக்கு மாத்தமாக எந்த ஒரு இமாமா அதை சொல்லியிருந்தாங்கன்றால் ஒரு நாள் நாங்கள் முதலாவது விஷயம் விளங்கிக்கிறோம், வேண்டும் என்று சொல்ல மாட்டாங்க. அவங்க வேண்டும்னு ஒரு நாள் சொல்ல மாட்டாங்க, அப்படி சொல்ல மாட்டாங்க. அடுத்த ரெண்டாவது விஷயம் வந்து அப்படி தற்செயலாக அவங்க சொல்லியிருந்தாங்கன்னா அவங்களோட இஜ்திஹாதின் பிரகாரம் அவங்க அந்த குர்ஆன் ஹதீஸை விளங்கின அமைப்பில் சொல்லியிருப்பாங்க. அதை விட வேறு சில இமாம்கள் வந்து மாற்றமாக விளங்கியிருப்பாங்க. அந்த விளக்கம் சில டைம் எங்களுக்கு குர்ஆனுக்கு ஹதீஸுக்கு நேர்பாடு மாதிரி விளங்கும். அப்படி விளங்கினா நாங்கள் அதைத்தான் எடுக்கணும். ஏன்னா குர்ஆன் ஹதீஸுக்கு நெருக்கமான கருத்தை நாங்கள் எடுக்கணும். அப்போ இந்த நேரத்தில் வந்து நாங்கள் பிடிவாதம் பிடிச்சுக்கொண்டு இல்லை இவர் சொன்னால் சரியாக தான் இருக்கும் அப்படின்னு சொன்னால் இந்த சட்டம் இயற்றும் அதிகாரத்தை நாங்கள் அந்த இமாமுக்கு கொடுக்குற மாதிரி ஆகிரும். அது லா இலா இந்த கலிமாவுக்கு முரண்படக்கூடிய விஷயங்கள் தான் சட்டம் இயற்றக்கூடிய அதிகாரத்தை நான் இன்னொருத்தர் கொடுக்கிறது. அப்போ நாங்கள் குறிப்பாக இவற்றில் பிடிவாதம் என்று இல்லாமல் வந்து பொதுவாக அவர்களுடைய கருத்துக்கள் நாங்கள் எங்களோட குர்ஆன ஹதீஸை விளங்குறதுக்கு நான் தெளிவாக விளங்குறதுக்கு அவங்களோட கட்டாயம் தேவை. அந்த கருத்துக்களை வச்சு அந்த கருத்துக்களோட நிலைப்பாடு எங்கள்கிட்ட எப்படி இருக்கணும், அதில் எதெல்லாம் குர்ஆன் ஹதீஸ் நாங்கள் பின்பற்ற வேண்டியது குர்ஆனையும் ஹதீஸையும், அந்த இரண்டையும் விளங்குறதுக்கு கட்டாயமாக அவசியம் எங்களுக்கு இமாம்களுடைய கருத்துக்கள் துணை தேவை. அந்த அவர்களுடைய கருத்துல வச்சு நாங்களாக அவங்க எப்படி பார்க்கத்தான் அந்த இமாம்கள் வந்து விசேஷமாக சஹாபாக்கள் அந்த வஹீக்கு நெருக்கமான காலத்தில் இருந்தவங்க, வஹீக்கு மிச்ச நெருக்கமான காலத்தில் இருந்தவங்க. நாங்கள் இன்றைக்கு வந்து கண்டு குர்ஆன் ஹதீஸை சுயமாக ஆய்வு செய்கிறோம்னு சொல்லி அறக்குறையான அறிவோடு நாங்கள் ஆய்வு செஞ்சு ஒரு அவங்களுக்கு மாத்தமான ஒரு புதிய ஒரு கருத்தை எடுக்கிறத விட அந்த குர்ஆன் ஹதீஸுக்கு நெருக்கமான சஹாபாக்கள், குர்ஆன் ஹதீஸ் இறங்கத்தை நேரடியாக கண்ட சமகாலத்தில் வாழ்ந்த சஹாபாக்கள் அந்த குர்ஆன் ஹதீஸை விளங்கி ஒரு கருத்தை சொல்லியிருந்தாங்க என்றால் நிச்சயமாக இன்றைக்கு நாங்கள் எடுக்கக்கூடிய புதிய ஒரு கருத்தை விட அது மிகவுமே சிறந்தது பின்பற்றுறதுக்கு.
ஏன்னா நாங்கள் வஹியை விட்டு மிச்சம் நல்லா தூரத்தில் இருக்கிறோம். அவங்க வஹிக்கு நெருங்கிய காலத்தில் மொழியை படித்தவர்கள், அந்த மொழிக்குரியவர்கள், வஹியை நேரடியாக பார்த்தவர்கள், பாவங்கள் செய்தத்தில் குறைந்தவர்கள், என ஆய்வில் வந்து பெரும்பாலும் மனோ இச்சையை பின்பற்றாதவர்கள், அப்படி எல்லா சிறப்புகளும் உரிய சஹாபாக்கள், தாபிஈன்கள் அவங்க ஒரு விஷயத்தை வந்து குர்ஆன் ஹதீஸை விளங்கி ஒரு விஷயத்தை சொன்னாங்கன்றால் அது நாங்கள் இன்றைக்கு புதிய ஒரு கருத்து உருவாக்குறதுல சிறந்த ஒரு விஷயம். ஆனாலும் அவர்கள் அதிலேயும் மாசூமிங்கள் அல்ல, தவறுகளிலிருந்து பாதுகாக்கப்பட்டவர்கள் அல்ல. சில நேரத்தில் ஒருவர் ஒன்றை சொல்லலாம், அதுக்கு மாத்தமா இன்னொருத்தர் சொல்லியிருக்கிறார். நாங்கள் எங்களோட பொறுப்பு இருந்துச்சுன்னா அந்த ரெண்டுலேயும் எது குர்ஆனுக்கு ஹதீஸுக்கு நெருக்கமாக அதை நாங்கள் பார்க்கணும். எங்களுக்கு சுயமாக விலங்கல்லையா தெரிஞ்ச உலமாக்கள்கிட்ட ஆளுங்கள்ட்ட கேட்கணும், இதில் எது குர்ஆனுக்கு ஹதீஸுக்கு நெருக்கமாக இருக்குது. அப்போ மனசில் வந்து நாங்கள் ஒரு இடம் கொடுத்துக்கொள்ளணும். நாங்கள் பிடிவாதம் இல்லாமல் எந்த ஒரு இமாமுடைய கருத்தாக இருந்தால் குர்ஆனுக்கு ஹதீஸுக்கு நேர்பட்டால் மட்டும்தான் எடுப்போம். அப்படி இல்லாட்டி நாங்கள் அதை அங்கலாக்கிட்டு நாங்கள் அதுக்கான இமாமுங்க ஏசிய தூற்று நடத்தமல்ல. அவர் மனிதன் அடிப்படையில் அவர் இஜ்திஹாத் பண்ணியிருப்பார். தற்செயலாக பிழையா சொன்னாலும் அவருக்கு ஒரு நன்மை இருக்குது. ஆனால் அந்த நேரத்தில் அவர் பிழையா சொல்லிக்கணும், அவருடைய பிழையை மட்டும் நாங்கள் தூக்கி பிடிச்சிக்கணும், நாங்கள் அதை பெருசாதிக்க பண்ணுங்கன்னு போனால் ஒன்று அவர் அவமதிச்ச மாதிரி ஆகும், அல்லது அந்த பிழையாக இருந்தாலும் நாங்கள் பின்பற்றுவோம் பிடிவாதமாக இருந்தால் நாங்கள் பாவியாக மாறிடுவோம் இடத்துல. ஏன்னா இந்த இரண்டு விஷயத்தை நாங்கள் தவிர்த்து கொள்ளணும். இது முக்கியமாக வந்து இந்த குர்ஆன் ஹதீஸுடைய விஷயத்தில், அதாவது அல்லாஹ் சட்டம் இயற்றக்கூடிய அதிகாரம் அல்லாஹ் தாலாவுக்கு மாத்திரம் தான் இருக்கின்ற விஷயத்தில் முக்கியமான ஒரு பகுதி. அடுத்த சின்ன தலைப்பு ஒன்று பேசுகிறாங்க வந்து இபாதத் சம்பந்தமாக. ஏன்னா லா இலாஹ இல்லல்லாஹ்வுடைய அடிப்படை இபாதத் தான். அந்த கருத்து நாங்கள் எப்படி சொல்லுவோம், உண்மையாக வணங்கப்பட தகுதியானவன் அல்லாஹ்வை தவிர வேறு யாரும் இல்லை. வணக்கம் என்றால் நாங்கள் சுருக்கமாக இவற்றை சொல்லி முடிச்சுக்கொள்கிறோம். அது ஒரு பொதுப்படையான பரந்துபட்ட சொல். நாங்கள் நினைச்சிடக்கூடாது குர்ஆன் ஓதுறது, தொழுகிறது, நோன்பு பிடிக்கிறது, ஹஜ்ஜி சரி, இது மட்டுமல்ல வணக்கம். அதாவது எதெல்லாம் வந்து உள்ளத்தாலேயோ வெளி உறுப்புகளால் நாவினால செய்யப்படக்கூடிய அல்லாஹ் தாலாவை திருப்திப்படுத்தக்கூடிய அவன் விரும்பக்கூடிய அத்தனை விஷயங்களுமே இபாதத் தான். உள்ரங்கமான வெளிரங்கமான சொல் செயல்கள் அத்தனையுமே அல்லாஹ்வுக்கு ரசூலுக்கு அல்லாஹ்வுக்கு திருப்திப்படுத்தக்கூடிய அவன் விரும்பக்கூடிய அத்தனையுமே இபாதத். இந்த இபாதத்தை பொதுவாக ரெண்டா பிரிக்கலாம். எப்படி என்றால் சில இபாதத்துகளுக்கு வந்து அது அல்லாஹ் தாலாவோடு மட்டும் சம்பந்தப்படக்கூடிய நேரடியான அல்லாஹ்வோடு மட்டும் சம்பந்தப்படக்கூடிய இபாதத்துகளுக்கு சொல்லுவாங்க இபாதத் மஹ்லாண்டுவாங்க. அந்த இபாதத்துகள் வணக்கங்களை வந்து கட்டாயம் நாங்கள் அதை நாங்கள் சரியாக நிறைவேற்றணும் என்றால் அது ரெண்டு நிபந்தனை சொல்லுவாங்க. ஒன்று இஹ்லாஸ் கட்டாயம், உள தூய்மை. இரண்டாவது நபி வழி. இப்போ நாங்கள் தொழுகிறோம், அந்த தொழக்கூடிய நேரத்தில் எங்கள்கிட்ட இஹ்லாஸும் இருக்கணும், நபி அவங்க தொழுத மாதிரி தொழணும். அதே போன்று வந்து நாங்கள் நோன்பு பிடிக்கிறோம், நபி அவங்க பிடிச்ச மாதிரி நோன்பு பிடிக்கணும், அவங்க இஹ்லாஸ் அவங்கள்ட்ட இருக்கணும். இந்த மாதிரி இது அடிப்படை வணக்கம். குர்ஆன் ஓதுறது, திக்ர் தஸ்பீஹுகள், இந்த மாதிரி அல்லாஹ்வோட சம்மந்தப்படக்கூடிய விஷயங்கள் எல்லாமே வந்து இபாதத் மஹ்லான்ற விஷயம், பரிசுத்தமான இபாதத், அதில் வேற கலப்படங்கள் இல்லை. இன்னும் ஒரு பகுதி இருக்குது, அடியார்களோடு சம்பந்தப்படக்கூடிய விஷயங்கள், உலகத்தோடு சம்பந்தப்படக்கூடிய விஷயங்கள், அதை நபி அவங்க இபாதத்தை மாற்றிக்கிறாங்க.
அது முக்கியமான எங்களுக்கு சொல்லலாம் திருமணம். திருமணம் வந்து அடிப்படையில் இபாதத்து வணக்கங்கள் உண்டு, முக்கியமான இபாதத்துக்கள் உண்டு. ரசூலுல்லாஹ் எந்த அளவுக்கு அதை புறக்கணிக்க கூடாதுன்னு கூட சொல்லியிருக்கிறாங்க. திருமணத்தில் சில அடிப்படைகள் இருக்குது. மஹர் கொடுக்கிறது, வலிமா கொடுக்கிறது, அதே போன்று சில அடிப்படைகள் இருக்குது. இந்த அடிப்படைகள் மார்க்கம் காட்டி தந்திக்குது. இந்த அடிப்படைகள் வந்து இபாதத் மஹல்லான்னு சொல்ல மாட்டாங்க. இது வந்து எங்களோட உலக வாழ்க்கையோட கலந்த ஒரு இபாதத். இந்த மாதிரி இபாதத்தில் வந்து அடிப்படைகளை நபியா காட்டி தந்த மாதிரி நாங்கள் செய்யணும், இஹ்லாஸ் கட்டாயம் இருக்கணும். அடுத்த விஷயங்களை உலகத்துக்கு விஷயத்தில் ரசூலுல்லாஹ் விட்டு இருக்கிறாங்க. உதாரணத்துக்கு வந்து நாங்கள் இந்த விஷயத்துல தொழுக எப்படி நாங்கள் தொழுது நபியாங்க தொழுத மாதிரியே தொழுதுன்னு சொல்கிற மாதிரி திருமணத்தில் முழுமையாக நபியாங்கள மாதிரியே செய்யணும்னு சொல்றதுக்கு கேளாது, வாய்ப்பில்லை அதுக்கு. ஏன்னா ரசூலுல்லாஹ் வந்து மஹர் கொடுத்தாங்க, அவங்க திர்ஹம் தீனாரில் கொடுத்தாங்க, நாங்கள் இன்றைக்கு ருப்பீஸில் கொடுக்குறோம். ரசூலுல்லாஹ் செஞ்ச மாதிரியே தான் நாங்கள் திருமணத்தை செய்யணும்னு சொல்லி நாங்கள் முழுமையாக அப்படி சொன்னோம் என்றால் நாங்கள் ருப்பீஸ்லாம் கொடுக்குவோம், இந்த திர்ஹம் தீனார்லாம் கொடுக்குவோம். அடுத்த ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க எவ்வளோ கொடுத்தாங்களோ அதே அளவு தான் கொடுக்கணும். நாங்கள் எப்படி தொழுதத்தில் ரசூலுல்லாஹ் எப்படி தொழுதோம் அதில் கூட்டவும் இல்லை குறைக்கவும் இல்லை. அதே மாதிரி திருமணமும் வந்து அதே மாதிரி வணக்கம் என்று வைத்துக்கொண்டால் அதே அளவு தான் நாங்களும் கொடுக்கணும், கூட்டவும் இல்லை குறைக்கவும் இல்லை போகும். அதே மாதிரி தான் இன்னொரு முக்கியமான வணக்கங்களோடு தான் பெற்றோர்களை இந்த இது பண்ணுறது, அவங்களை மதிக்கிறது. பெற்றோர்களை மதிக்கிறது வந்து இதில் நாங்கள் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சுன்னத்தை பின்பற்ற எதிர்பார்க்கல. இந்த ரசூலுல்லாஹ்வுக்கு அப்படி இந்த உபகாரம் சேர்த்து பெற்றோர்கள் இருக்கல, அவங்க நபியாக வரச்ச அவங்களுக்கு பெற்றோர் இல்லை, 6ஆம் வயசுல 2 பேரும் இழந்துட்டாங்க. அப்போ அவங்களோட போதனைகள் தான் இருக்குது, உபதேசங்கள். அப்போ பெற்றோர்களை நாங்கள் உபசரிக்கிறோம், அவங்கள கவனிக்கிறோம், அது இந்த உலக வாழ்க்கையில் இன்றைய காலத்தில் எப்படி நடைமுறையில் இருக்கோ அந்த மாதிரி நாங்கள் செய்யணும். இந்த காலத்துக்கு எவ்வளவுக்கு அவங்களுக்கு செலவினங்களை கொடுக்க தேவை அவ்வளோ கொடுக்கணும். நாங்கள் அதில் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கொடுத்த அளவே தான் கொடுக்கணும்னு சொல்றதுக்கே இல்லாது. அப்போ அந்த மாதிரி நிறைய இந்த வணக்கங்களுக்கு அது மாதிரி எங்களோட குடும்பத்தை செலவழிக்கிறது, என்னோட குடும்பத்தை செலவழிக்க முக்கியமான ஒரு இபாதத். என்னோட குடும்பத்துக்கு நாங்கள் சம்பாதிச்சு சுயமாக சம்பாதிச்சு சாப்பிட்றது, நாங்கள் கல்வி கற்கிறது, உல பாடசாலை கல்வியாக இருந்தால் கூட அதோட நோக்கம் வந்து சேவை, அல்லாஹ் இந்த மார்க்கத்துக்கு சேவை செய்யணும், அல்லாஹ்வை திருப்திப்படுத்தணும் நோக்கம் இருந்துன்னு சொன்னால் பாடசாலை கல்வியில் நன்மை இருக்குது, இபாதத். அது முழுமையாக சம்பாதிக்கிற தொழிலை மட்டும் மையமாக வைச்சல்ல, இதால் சமூகத்துக்கு சேவை செய்யணும், அல்லாஹ் தாலாவை திருப்திப்படுத்தணும், ஹலாலான தொழிலை தேடணும், நல்ல நோக்கத்துக்கு அவனை நாங்கள் கற்றோம்னு சொன்னால் அதுவும் ஒரு இபாதத். அப்போ இது வந்து இபாதத் மஹலான்னு சொல்ல மாட்டாங்க, அதாவது உலக விஷயங்களோட கலந்த ஒரு இபாதத். இந்த மாதிரி விஷயங்களில் வந்து இஹ்லாஸ் கட்டாயம் இருக்கும், அப்போ தான் நன்மை கிடைக்கும். ஸ்கூலுக்கு நாங்கள் படிக்க போகிறோம், அந்த நேரத்தை எங்கள்கிட்ட எண்ணம் வந்து அல்லாஹ் தாலாவுக்காண்டி மார்க்கத்தை தெளிவாக விளங்குறதோடு சேர்த்து அவனை ஹலாலான தொழிலை தேடும் நல்ல நோக்கம் இருந்தன, சமூக சேவை செய்ய நல்ல நோக்கம் இருந்தால் அந்த படிப்புக்கு எங்களுக்கு நன்மை இருக்குது. நாங்கள் பெற்றோருக்கு உதவி செய்கிறோம், எங்களுடைய இஹ்லாஸ் கட்டாயம் இருக்கணும். அவற்றில் நபி வழி அவசியம் இல்லை. ஏன்னா நபி வழி இந்த மாதிரி விஷயங்கள்ல ரசூல்லா காட்டி, ஆனால் இஸ்லாத்துடைய தடைகளை பார்த்துக்கொள்ளணும். செய்யக்கூடிய நேரத்தில் வந்து நபி அவங்க செஞ்ச மாதிரி தான் செய்யணும்னு சொல்றதுக்கு கேளாது. ஏன்னா இபாதத்தை நான் நினைச்சுக்கொள்ளணும் வந்து இந்த பள்ளிகளை செய்யக்கூடிய சுஜூது, ருக்கு, நோன்பு, ஹஜ்ஜு, ஜக்காத்து, இந்த தொழுகை, இதுகள் மட்டுமல்ல, என் முழு வாழ்க்கையுமே இபாதத் தான்.
என் முழு வாழ்க்கையும் ஏண்டா அல்லாஹ் தஆலா குர்ஆன் அடிப்படை சொல்கிறான் வந்து வமா ஹலகுத்துல் ஜின்ன வல் இன்ஸ இல்லா லியஅபுதூன், என் மனிதர்களையும் ஜின்களையும் அவர்கள் என்னை வணங்குவதற்காகவே தவிர படைக்கவில்லை. இன்றைக்கு நாங்கள் செய்யக்கூடிய அடிப்படை வணக்கங்கள், பள்ளிகளை செய்யக்கூடிய வணக்கங்கள் எல்லாத்தையும் எடுத்துக்கொண்டு சொன்னால் ஒட்டுமொத்தமாக ஒரு நாளைக்கு நாங்கள் செய்ய வேண்டிய எல்லா வணக்கத்தையும் சுருக்கினோம் என்றால் வெறுமனே 2 மணி நேரத்துக்கு எல்லாத்தையும் முடிச்சிடணும். அப்போ இது இந்த 2 மணி நேரத்தில் முடிக்க வேண்டிய 24 மணி நேரத்தில் 2 மணி நேரத்தில் முடிக்க வேண்டிய வணக்கத்துக்காக அல்லாஹ் தஆலா இப்படி விசேஷமாக சொல்ல மாட்டேன், என்னை வணங்குவதற்காகவே தவிர படைக்கவில்லைன்னு சொல்ல மாட்டேன். அப்போ அது அர்த்தம் என்ன சொன்னால் வந்து எங்களோட வாழ்க்கை முழுக்க இபாதத். அது எங்கே நாங்கள் இபாதத்தை மாற்றணும்? எங்களோட நீயத்தை வச்சு தான். நாங்கள் செய்யக்கூடிய தொழில் அது நல்ல நீயத்தின் தான் நன்மை கிடைக்கும். தொழிலோடுங்க நாங்கள் தூங்கக்கூடிய தூக்கம், அது உறங்கத்தில் கூட ரசூல் ஸல்லல்லாஹு காட்டி தந்த முறை பிரகாரம் என்னுடைய கொஞ்சம் தூங்கினா தான் தஹஜ்ஜத்துக்கு எழும்பத்துக்கு ஒரு பலம் வரும், சுபஹ் ஜமாத்துக்கு வரலாம் என்ற நல்ல நோக்கத்துக்காக நாங்கள் தூங்கினோம் என்றால் அந்த தூக்கம் கூட இபாதத், அது கூட வணக்கமாக மாறிடும். நாங்கள் நபியா காட்டி தந்த முறையில் நல்ல நோக்கத்துக்கான தூங்குறோம். நாங்கள் சாப்பிடக்கூடிய சாப்பாடு வயிற்று பசிக்கான சாப்பிடுவோம், அது மனித இயல்பு, அதே மாதிரி இபாதத்தை மாற்றிடும். அதன் மூலமாக அல்லாஹ் தாலா வணங்குறதுக்கு நான் சக்தி எடுக்கணும், நல்ல பலம் கிடைக்கணும் நல்ல நோக்கத்துக்காக வேண்டி நபியா காட்டி தந்த முறை பிரகாரம் சாப்பிட்டோம் என்றால் ஹலாலான சம்பாத்தியத்தில் நாங்கள் வகுத்து பசி எங்களோட பசியை போக்குறதுக்கு சாப்பிடக்கூடிய அந்த சாப்பாடும் நன்மை தான் எங்களுக்கு. அப்போ வணக்கம் என்று வந்து சும்மா குறுகிய ஒரு நான் குறுகிய பார்வையை பார்க்கக்கூடாது, அது பறந்துபட்ட ஒரு சொல்லது. என் முழு வாழ்க்கையுமே வணக்கமாக மாற்றிலும் எங்களோட நீயத்துகளை பொறுத்து. எனவே இது முக்கியமாக இந்த லா இலாஹ இல்லல்லாஹுடைய பகுதியில் முக்கியமான ஒரு பகுதி. இன்றைய இந்த நிகழ்ச்சி நாங்கள் இதோடு நான் நிறைவு செய்து கொள்வோம். இன்ஷா அல்லாஹ் அடுத்த நிகழ்ச்சியில் வந்து தௌஹீதுடைய மூன்றாவது வகையாகிய அல்லாஹ்வுடைய பெயர்கள் பண்புகள் எப்படி அவனை நாங்கள் ஒருமைப்படுத்தணும்னு சம்பந்தமான விஷயங்கள் நாங்கள் சுருக்கமாக பார்ப்போம். இதையெல்லாம் கேட்டும் அதன்படி நாங்கள் அல்லாஹ் தாலாவை முழுமையாக விளங்கி செயல்படுவதற்கு வல்ல ரஹ்மான் நாம் அனைவருக்கும் துணை புரிவானாக. வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சுப்ஹானக்கல்லாஹும்ம வ பிஹம்திக அஷ்ஹது அல்லா.